Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது Mahindra five seven five Bhoomiputra, ordinary steering, oil brake, நாற்பத்தஞ்சு ஹெச்பி, சிங்கிள் கிளச்சு, நாலு டயருமே ஒரிஜினல் டயர் தான், ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது. வண்டி மேனியெல்லாம் நல்லாயிருக்கு, பெரிய பெல் ஹவுசிங்கு. வண்டி இன்ஜின் சவுண்டு, க்ரௌண்ட் சவுண்டெல்லாம் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எடுங்க. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பண்ணி கொடுக்குறோம். எந்த வண்டியாக இருந்தாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போடுறோம். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். சிங்கிள் ஓனர் வண்டி அப்படிங்கிறதுனால நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டியோட ரேட்டு வந்து மூணு லட்சத்தி நாற்பதாயிரரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். ஹவர்ஸ் கூட ரெண்டாயிரத்தி எழுநூறு ஹவர் தான் ஓடி இருக்குது. ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு ரெண்டரை லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வெளியிலேருந்து வரவங்களுக்கு எல்லாமே லிமிட்டட் ஃபைனான்ஸில் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் பண்ணி கொடுப்பாங்க. லோக்கல் ஏரியாவுக்கு அமௌண்ட் அதிகமாக கட்டினா லோக்கல் ஃபைனான்ஸ்லேயே பண்ணி கொடுப்பாங்க. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி ஃபுல் அமௌண்ட் கட்டினா அன்றைக்கி எடுத்துக்கலாம். வண்டிக்கு டாப் இல்லை, ஊக்கு இல்லை, பம்பர் மட்டும் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மகேந்திரா சிங்கிள் ஓனரில் ஆர்டினரி ஸ்டேரிங்காக இருந்தாலும் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.